நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது அரியலூர் மாவட்டத்தில், குறிப்பாக அரியலூர் மற்றும் உடையார்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும், செந்துறை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக பரவலாக உக்கிரமான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக செந்துறை, உடையார்பாளையம் போன்ற பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை தற்சமயம் பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதுலேயும் செந்துறை பகுதிகளில் நிச்சயமாக தற்பொழுது பலத்த இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை செந்துறை பகுதியில் அரியலூர் மற்றும் உடையார்பாளையம், அரியலூர் செந்துறை உடையார்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு தேதி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். ஸோ இன்று வந்து வெப்பச்சலன மழை தீவிரமடையுங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தான். பட் மழை மேகங்கள் ரொம்ப உக்கிரமாக ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த இடியுடன் கூடிய மழை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் அதிகரிக்கும். இப்போ நான் நிகழ்நேர தகவல்களை பகிர்ந்துடுறேன். இப்பொழுது நேரம் இரவு பத்து நாற்பத்தைந்து மணி ஆகிறது. பத்தே முக்கால் மணிக்கு இந்த குரல் பதிவை நான் இப்போ வந்து பதிவு பண்ண தொடங்கியிருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உடையார்பாளையம் செந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் கண்டிப்பாக மழையானது பல்வேறு இடங்களிலும் பதிவாகி கொண்டிருக்கும். இவை போக நாம் பார்த்தோமே ஆனால் காட்டுமன்னார் கோயில் அருகில் கூட, அதாவது சுப்பிரமணியபுரம் சேத்தியாத்தோப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஏன்னா அந்த சுப்பிரமணியபுரம் பகுதிகளில் சில மணி நேரங்களுக்கு முன்பு கூட நான் மழை மேகங்களை பார்த்தேன். ஸோ அந்த இடங்களில் கொஞ்சம் பலத்த மழையாக கூட பதிவாகி கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நேரமாகவே மழை அல்லது மிதமான மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஜெயங்கொண்டம் சுப்பிரமணியபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் காட்டுமன்னார் கோயில் சேத்தியாத்தோப்பு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பெரம்பலூர், ஏரையூர், லப்பைக்குடிக்காடு, திட்டைக்குடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கீழப்பலூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. வீரகனூர் மற்றும் அரகலூர், கங்கவல்லி கங்கவல்லி பகுதிகளுக்கு எப்போ மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. ஸோ இதுதான் சாதகமான கண்டிஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சில நாட்களுக்கு முன்பாக சொல்லியிருந்தேன். இந்த இந்த சுற்றுல கண்டிப்பாக மழையானது சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி வீரகனூர் பகுதிகளில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய மழை மேகங்கள்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகி இருக்கிறது. அதே போல் கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் சில இடங்களில் பரவலாக பதிவாகி வருகிறது. தியாகதுர்கம் சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் நிச்சயமாக மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஊத்தாங்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதியான நடுப்பட்டி, ஆண்டியூர் மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டுதான் காணப்படுகிறது. இவை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னாக்கா சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில், புதுச்சேரி மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதெல்லாம் நல்லா பார்க்க முடிந்தது. பட் அந்த நேரத்தில் வெளியே இருந்தேன். ஸோ உடனடியாக ஒரு நிகழ்நேர தகவல்களை அந்த நேரத்தில் பகிர முடியல. ஸோ இப்போ நான் சில பகுதிகளை சொல்லியிருக்கிறேன். உளுந்தூர்பேட்டை பகுதிகளையே நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறேன்.
தியாகதுர்கம், உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக உளுந்தூர்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். அதே போல் பண்ருட்டி அருகில் பண்ருட்டி நெல்லிக்குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில், வளவனூர், கோலியனூர், பஞ்சமாதேவி, அதே போல் ரங்கநாதபுரம், வானூர், கிளியனூர் அருகில் கூட மழை மையங்கள் இருக்குங்க. ஸோ புதுச்சேரியை சுற்றிலும் பார்த்திங்கன்னா மழை மையங்கள் இருக்குது. இந்த மழை மையங்கள் புதுச்சேரி மாவட்டத்திற்கு பலன் வழங்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் இன்றைக்கி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மையங்கள் எப்படி சாதகமாக வருதோ அதை பொறுத்து புதுச்சேரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இது போக திண்டிவனம் அருகிலும் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் தான் பார்த்திங்கனாக்கா நம்ம அரூர் இருக்கு இல்லையா, அதற்கு அப்படியே கொஞ்சம் கிழக்கே இருக்கக்கூடிய நரிப்பள்ளி, அதே போல் வேப்பம்பட்டி, அண்டியூர், இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஸோ அந்த மழை மையங்கள் ஃபார்மேஷனில் ஸோ அங்கெல்லாம் கூட மழை மையங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் ஒருவேளை அரியலூர் மாவட்டத்திலலாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை சொல்லுங்கள். ஸோ கும்பகோணத்தில் மழையானது நேரம் இனிஷியேட் ஆகிருக்கலாம் சில இடங்களில். அப்படி இல்லைனாக்கா மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் அடுத்த சில மணி நேரங்களில் பலத்த இடியுடன் கூடிய மழையானது நிச்சயமாக பதிவாகும். சீர்காழி, சீர்காழி சிதம்பரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், கொள்ளிடம் சுற்று வட்டார பகுதிகள், மயிலாடுதுறை சுற்று வட்டார பகுதிகள், வைத்தீஸ்வரன் கோயில் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. பூம்புகாரிலும் மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகலாம். அதன் பின்னரும் பார்த்தீங்கன்னாக்கா சில அட்வான்டேஜஸ் இருக்கக்கூடிய இடங்கள் என்பது இருக்கிறது. அது கடல் பகுதிகளை அடைந்தாலும் நம்ம காரைக்காலுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கலாம். காரைக்கால் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாக அமைப்பு என்பது இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், தஞ்சாவூரில் இப்போ கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கும்போது மழைக்காக நீங்கள் வந்து காத்துருங்க. கண்டிப்பாக இப்போ இப்போ கும்பகோணம் அருகில் மழை மையங்கள் எனக்கு தென்படுது. நெக்ஸ்ட்டு வந்து சிதம்பரம் சுற்று வட்டார பகுதிகள், கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளின் பல்வேறு இடங்கள், அதே போல் நம்ம மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். அதே போல் காரைக்கால் மாவட்டத்திலும் ஓரளவுக்கு பெனிஃபிட் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சில இடங்களிலாவது. ஸோ திருவாரூரிலும் திருவாரூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயன் வழங்கியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். சில மணி நேரங்களுக்கு முன்பாக தென் மாவட்டங்களிலும் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மழை மேகங்கள் சிறப்பாகவே பதிவாகி வந்தது. தேவக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அரிமளம், ஆலங்குடி, நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் கூட மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். நீங்கள் யாராவது அங்கெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த சில மணி நேரம் மழை வாய்ப்புகளை நான் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.